Praise the Lord. Hi friends, Vanga samaiyalai Therunchikalam. இன்னைக்கு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான் இட்லி மீன் குழம்பு செஞ்சிருந்தேன். ஜானுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படின்னா அந்த மீன் குழம்புல ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா மெரினா பீச் சுந்தரிஅக்காகடை மீன் குழம்பு தான் வீட்டில் செஞ்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை நான் கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பழுத்த தக்காளியாக அரைச்சி வச்சிருக்கேன் 2, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை ஓரமாக இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இதில் வெந்தயமும் கடுகையும் போட்டுக்கோங்க. 4 பூண்டு பல்லு தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதை சேர்த்துக்கிறேன். ஸோ இதோட பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடச்சா அதையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்சிருக்க குழம்பையும் சேர்த்து அதில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான தண்ணியும் இதிலே சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட 4 பச்சை மிளகாவும் இதோட சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க வரும்போது இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். இதில் கடல் மீன் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு துண்டு வெல்லமும் அதோட சேர்த்து மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து எடுத்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இது அப்படியே மெரினா பீச் சுந்தரி அக்கா ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இது மாதிரியான ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye friends, love you to all.